சுப்பிரமணி, மாசம் பிறக்குதோ பிறக்கலையோ எனக்கு ஒழுங்கா வாடகை வந்து சேரணும்.
இந்த பாட்டி, இந்த எருமைக்கார சுப்பிரமணிய சாதாரண நினைக்காத. இருபத்தஞ்சு சீமை எருமை, இருபத்தஞ்சு நாட்டு எருமை, இருபத்தஞ்சு டெல்லி எருமை, இத்தனை ஒரே சமயத்துல மேய்ச்சு, ஒரே சமயத்துல குளிப்பாட்டி, ஒரே சமயத்துல புண்ணாக்கு வச்சு, ஒரே சமயத்துல பால் கறந்து, ஒரே சமயத்துல தண்ணி கறந்து வித்து விடுவேன். மாசம் ஒரு தடவை என்ன, ரெண்டு தடவை வாடகை வாங்கிக்க. அனாவசியமா பேசாத.
என்னங்க இத பாத்தீங்களா?
என்ன எருமை மாதிரி வாயை திறக்கிறான்? ஆளை பார்த்தா அந்த கண்ண மாதிரியா இருக்கா? யார் பாட்டி இந்த ஆப்பவாயன்?
இவனா? இவன் பேரு சுப்பிரமணிதான். பிஏ பாட்டி படிச்சிருக்கானா, வேலையும் கிடைக்கல, வாடகையும் கொடுக்கல, போறான்னு விரட்டிட்டேன்.
அவனை திறந்துனது போதும், நான் எருமாட்டுக்கு தண்ணி வைக்கணும். போ.
சார் போஸ்ட்
போஸ்டா? எனக்கு படிக்க நேரம் இல்ல, நீயே படிச்சு சொல்லு.
உங்க பேர் தானே சுப்பிரமணி?
ஆமா.
உங்களுக்கு ஹெட்மாஸ்டர் வேலைக்கு ஆர்டர் வந்துருச்சு.
சரி இந்திராணி, நம்ம போட்டோல ஒருத்தவங்க சுப்பிரமணி, அவனுக்கு ஹெட்மாஸ்டர் வேலை வந்திருக்கு. நான் போய் பாட்டை கொடுத்து வந்துடுறேன்.
உங்க பேர் என்ன?
சுப்பிரமணி.
அந்த ஆளு பேர் என்ன?
சுப்பிரமணி.
அதனால நாளைக்கு அந்த ஆளுக்கு பதிலா நீங்க தான் ஹெட்மாஸ்டரா போக போறீங்க.
ஆ, ஆள் மாறாட்டமா? நான் மாட்டேன். நான் நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் வர எனக்கு தெரியாது. நாம ஹெட்மாஸ்டரா?
ஹெட்மாஸ்டர் வேலை ஒண்ணும் கஷ்டம் இல்லைங்க. யாரு எதை கேட்டாலும் எஸ் எஸ் நோ நோன்னு சொல்லணும். அப்படிதான்.
வந்தாச்சு சுப்பிரமணி வந்தாச்சு. நான் என்ன சாதாரண பியூனா? பிஏ பிடி படிச்ச பியூனு. இந்த மாலை எதுக்கு தெரியுமா? வரப்போற நம்ம புது ஹெட்மாஸ்டருக்கு இந்த மாலைய போட்டு அவரை காக்கா புடிச்சு உங்களை மாதிரி வாத்தியாராக போறேன்.
ஆமா, ஹெட்மாஸ்டர் எதுல வருவாரு? ஹெட்மாஸ்டர் கார்ல தான் வருவாரு. அட இல்லையே, அவர் ஸ்கூட்டர்ல தான் வருவாரு.
நிறுத்துங்க சார். வாத்தியாருங்க வாங்குற சம்பளத்துக்கு கார்லயும் ஸ்கூட்டர்லயும் எப்படிங்க வர முடியும்? சைக்கிள்ல தான் வருவாரு. ஒரு எருமை மாட்டு மேல இன்னொரு எருமை மாடு உட்காந்துக்கிட்டு வருது.
ஐயோ சார், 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 என்ன சார் ஆச்சு? என்ன சார் அடிக்கடி படிச்சீங்களா?
அடியா? நான் வேணும்னா விடுறேன்.
என்ன சார் எருமையில வந்திருக்கீங்க?
அது என் வாகனையா?
சார் சார், நான் தான் sir Subramani, B A B T sir.
B A பிட்டியா? ஐயோ, இது எப்படி இங்க வந்தா? இவன் வேலைக்கு தான் நான் வந்திருக்கேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டா? ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குற?
Peon sir.
பியூனா?
இனிமேதான் சார் வாத்தியார் ஆகணும். நீங்க தான் சார் மனசு வைக்கணும்.
நீ இப்பவே வாத்தியார் ஆன மாதிரிதான். நீ என்ன பண்ற, நம்ம எருமாட்டை பிடிச்சி கட்டி சத்துணவுலாம் இருக்குல்ல, அரிசி பருப்புலாம் எடுத்து போடு.
மறுபடியும் வணக்கம் சார்.
இல்ல, நீ யாரு?
பியூன்.
நான் யாரு?
Head master.
ஒரு பியூனு வந்து ஹெட் மாஸ்டருக்கு ஒரு கையால வணக்கம் சொல்லலாமா? இனிமே எப்ப பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் ரெண்டு கையால வணக்கம் சொல்லணும்.
சரிங்க சார்.
புரியுதா? என் ரூம் எங்க?
ரூம்பா? பாத்தி ஒரு மாதிரியா பேசுது. ரூம்பு இல்ல sir, room.
Yes yes yes, no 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 no. என் பொண்டாட்டி சொல்லி
நாம வேலை செய்ய போற ஸ்கூல்.
Stop it! Stop it! Stop it! நீ யார தெரியுமா அவுத்து விட்டுருக்குற? நம்ம ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்.
எருமை மாடு ஹெட் மாஸ்டரா?
ஆமாய்யா, அது அவரோட வாகனம். யார் ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இப்ப நீ அதை புடிச்சிட்டு வந்து கட்டலாம், என் வேலை போயிடும் சொல்லிட்டேன். புடி போடு. எருமை பாட்டிக்கு ரெண்டு கையால வணக்கம் போட்டா தானே பிடிக்கும். சார், ஐயா வணக்கம் ஐயா.
ஏண்டா சைக்கிள் எம்எல்ஏ ஏத்துன?
ஐயா, நீங்க தானே எப்ப பார்த்தாலும் ரெண்டு கையால வணக்கம் போட சொன்னீங்க. ரெண்டு கையால வணக்கம் போட்டாலே எப்போ இப்படித்தாயா நடக்குது.
Excuse me,
சீமை எருமையா?
I am Irani from Australia.
Yes yes, no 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 no.
Your Sattunavu Thittam is very famous all over the world.
<laughs> Indeed, it's a very good, fantastic project, sir.
வாயமுடு. நான் யாரு? ஹெட்மாஸ்டர். நான் இருக்கும்போது எதுவும் பேசக்கூடாது.
What are the items you serve in Sattunavu?
சொல்லிட்டு சார், நீங்க சோறு குழம்பு கூட வேற என்னென்ன வகைரா போறீங்கன்னு கேக்குறாரு.
இது எனக்கு தெரியாதா? வாயமுடு. நான் ஹெட்மாஸ்டர். முட்டை முட்டை.
Mutai? What?
இது கோழி, இது சேவல்.
Huh?
First Night first night மாசமாயிருச்சு.
Oh, what?
First night C pregnancy கோழி முட்டை முட்டை.
Ah. What mutai?
வாத்து முட்டை இல்லையா, கோழி முட்டை. இப்பதான் தெரியுது வெள்ளைக்காரனை ஏன் விரட்டாங்கன்னு. அதிகமா இங்கிலீஷ் பேசிட்டு இந்த பள்ளிக்கூடத்து பக்கம் வராத.
சார், இந்த மாதிரி எருமை ஹெட்மாஸ்டர் கிட்ட நீங்க பேசுறதுக்கு இப்படி இப்படி அடிச்சு கூடாது சார். இப்படி இப்படி அடிச்சுடும் சார். போய் நீங்களே எருமை மேய்ங்க சார்.
கலக்கமா கலக்கமா. இந்த பீனோ எல்லா வாத்தியார்களும் முன்னாடி பண்ணி வச்சிருக்க. சீட்டை கிழிச்சு விடுங்க ராஸ்கோலு.
என்ன சீட்டு கிழிக்க போறியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே கிழிய போற பாரு. அது வேற ஒண்ணும் இல்ல சார், நம்ம வாத்தியார்களுக்கு பாடத்துல டவுட் சந்தேகம் வந்துருச்சா, அத உங்ககிட்ட கேட்கணும்னு நிக்கிறாங்க. தமிழ் வாத்தியார நீங்க கேளுங்க.
நட்பு அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பகிர்க.
நட்பு. நண்பனே நண்பனே நண்பனே, அதனால் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
எருமை மாடு சாணி, இதை தவிர நீ வேறு எதை கண்டாய்?
You know அதையா பேசுற? அடுத்த கேள்வி கேளுங்க.
புதுமை பெண் பற்றி பாரதி கூறியது என்ன?
பெண் பெண்ணொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமோ?
ஏனென்று நான் சொல்லலாகுமோ?
நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை, நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை.
என் அருகில் எருமை இருந்தால் மேய்த்திருப்பேன்.
என் அருகில் கம்பு இருந்தால் அடித்திருப்பேன்.
நீ நீ திசு மிஸ்.
எருமை பாட்டு உன் வேஷம் எல்லாம் கலைஞ்சு போச்சு. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க? இவன் தான் எருமை பாட்டி, நான் தான் ஹெட் மாஸ்டர்.
இல்ல இல்ல, இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்கலன்னு பொய் சொல்றான். இன்னையில இருந்து உங்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட. உங்களுக்கு நூறு ரூபா வேணுமா, பியூன் வேணுமா? போங்க. பிஏ பிடி படிச்ச பியூனு நீ இன்னையில இருந்து டிஸ்டி மிஸ். மாணவமணியிலே நேற்று சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்க. இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன். யாரது காப்பி அடிக்கிறது தப்பு, கரெக்டா எழுதிருவீங்க. நான் சொல்றத அப்படியே எழுதிக்கங்க. அப்ப நான் பாடத்தை ஆரம்பிக்கட்டுமா? இப்ப புதுசா ஒண்ணு கத்து கொடுக்க போறோம்னு சொன்னேன்ல, அதுதான். ஆ இம் மா அம்மா சொல்லுங்க. மே இல்ல, அம்மா. எல்லாம் சேர்ந்து போடக்கூடாது. அம்மா ஒவ்வொருத்தர சொல்லுங்க. சரி, அடுத்த வாரம். இது இது என்ன? ஆ, இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு போட சொன்னா கொம்பு ஆட்டுறீங்க. இது நல்லா இல்ல. என்ன சில மாணவமணி எல்லாம் காணா? அங்க யார் பேடு பாக்குறது? மாருதி, தப்புப்பா தப்பு. ம், நாகராஜா அவனை கவனிச்சுக்க. யாரு இந்த டயர் திங்கிறது? இது ஸ்கூல், அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க.
என்ன டூப்ளிகேட்? என்ன இதெல்லாம்?
ஏய், நீ ஆறு அறிவு மனுஷனுக்கு தான் சொல்லி கொடுக்குற. இந்த அஞ்சு அறிவை நான் ஆறு அறிவாக்க போறேன். அதை கிண்ணி புக்குல போட்டு உலகம் பூரா என் பேர் வரப்போகுது. இப்ப பாரு மாருதி, அந்த புத்தகத்தை கூட. Bhairavan, mister Maruthi, mister Nagarajan, miss Panchikalyani.
Duplicate. அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆகுதோ இல்லையோ, உனக்கு நாலு அறிவு ஆயிடும்.
நாகராஜா, மாருதி, உங்களை பத்தி கேவலமா பேசுறான், கொஞ்சம் கவனிங்க. அப்படிதான் இந்த பக்கம் வருவீங்க.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு மானமே போது. முதல்ல உங்களை கொண்டு போய் மாட்டு ஆஸ்பத்திரியில காட்டணும். வாங்க.
மாணவ காப்பாத்துங்க.
ஆமா, என்ன வலி? என்ன நெஞ்சு வலி தானே?
நெஞ்சு வலிங்க.
யார்கிட்ட வந்திருக்க? யார்கிட்ட வந்திருக்கேன்னு யமகண்ட வைத்தியர் ஏகாம்பரத்துக்கிட்ட வந்திருக்கிற. எந்த நோய் இருந்தாலும் நொடியில பறந்துருப்பாரு.
அது எப்படி வைத்தியரே?
ஒரு ரகசியம் சொல்லக்கூடாது. எதை நீ தெரிஞ்சவன் சொல்லிடுறேன். ஒருத்தனுக்கு கண் நோவுன்னா, அதாவது கண் வலின்னா, நான் என்ன செஞ்ச தெரியுமா? கண்ணையே நோண்டி வச்சுட்டேன். இப்ப வலி கிடையாது. ஒருத்தனுக்கு பல் வலின்னா இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி அடிச்சுட்டேன். இப்ப பல்வலியே கிடையாது. ஒருத்தனுக்கு கை வலின்னு என்ன செஞ்ச தெரியுமா? கையே வெட்டி அடிச்சுட்டேன். இப்ப வலியே கிடையாது. ஆமா, உனக்கு என்ன வலின்னா?
எனக்கு வலியே இல்லைங்க.
நெஞ்சு வலின்னு சொல்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம் தான், ஒண்ணு இல்ல. நெஞ்ச லேசா பொழந்து அதுக்குள்ள இருக்கிற இருதயத்தை எடுத்துதான் வச்சுக்கான். நெஞ்சு வலியும் இருக்காது. நீ இங்க வரமாட்ட, வலி இல்லாம போயிடுவ. இது இது இன்னும் ஓடிட்டான்.
வைத்தியரையா கொண்டு போய் வைங்க.
இன்னும் மூடி போறமா. நம்ம பேரை காட்ட ஒண்ணு பிடிச்சா
தூக்க வியாதி ராத்திரில சொல்ல பண்றாரு, எல்லாரும் போட்டு அடிக்கிறாரு. அதுக்காக உண்டியல் குளிக்கிருக்கோம். இதை வச்சுக்கிட்டு அவர் எப்படியா தீர்த்துருங்க.
இதெல்லாம் சாதாரண வியாதி தான். அதாவது மூளையில துருப்புக்கு மண்டை ஓட்ட உடச்சி மூளைய வெளியே எடுத்து மண்ணெண்ணெயில போட்டு ஒரு அலசி அலசி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது. நீங்க போங்க, நான் தீர்த்துறேன்.
சரிங்க சரி.
நான் பண்ண போற முதல் மூளை ஆபரேஷன்.
மருந்து பாட்டி, எனக்கு தூக்க வியாதியே கிடையாது. தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்க வியாதி வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துட்டே தம்பி. உன்ன போல ஆளுங்கதான் இந்த நாட்டுக்கு தேவை. இப்படியே தப்பு பண்ணவங்க தூக்க வியாதின்னு சொல்லி அடிச்சுட்டே இரு, நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டே வர்றேன். தூக்க வியாதி நீ புறப்படு. உட்கார். என்னப்பா நீ ஒண்ணு சொல்ல, எனக்கு தெரியும்.
வயிற்று வலிங்க.
இங்க வலிக்குமே, இங்க இங்க அங்கம்மா அவங்க கண்ணு குட்டி செல்ல குட்டி.
ஏன் தம்பி, ஏன் என்ன அடிக்கிறேன்?
நீதான தூக்க வியாதி வந்தா மாதிரி தப்பு பண்றவங்கள அடின்னு. நீ தப்பு பண்ணிட்டியா? எனக்கு பகல்லையே தூக்கம் வந்துருச்சு. இங்க பார், இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும். இல்ல ராத்திரில வந்து ஒரு ரெண்டு கண்ணையும் நோண்டி மண்ணெண்ணில ஊற போட்டுருவேன்.
தங்கச்சி, நீ வீட்டுக்கு புறப்படுமா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
பாத்து போக கூடாது. என்னடா கண்ணு தெரியலையா? எருமை, நாய, பண்ணி வீட்டுல சொல்லிட்டு வந்தியா? பரவாயில்ல, எடுத்த துண்டு துண்டா போட்டுருவேன். ஐயோ போயிருவான்னு பார்த்தா நிக்கிறானே. ஐயோ முறைக்கிறானே. ஐயோ வர்றானே, அடிச்சு அடிச்சு விடுவானா? இப்பவே ஒண்ணுக்கு வருதே. வணக்கண்ணே, பார்த்து போங்கண்ணே.
என்ன சொன்ன? எருமை, கழுத, பன்னி, நாயா?
இது மேல ஏற்றிக்கூடாது பாருங்க. இப்ப எனக்கு அடிபட்டதை பத்தி கூட நான் கவலைப்படல, உங்களுக்கு அடிபட்ட கூடாதுண்ணே. நீங்க நல்லா இருக்கணும்.
மன்னிச்சுக்கண்ணே.
அடிப்பான்னு பார்த்தா சலாம் அடிச்சுட்டு போறானே. இப்படின்னு தெரிஞ்ச கூட கொஞ்சம் செட்டில் பண்ண.